Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இஃப்தார் டேபிளுக்கு ஒரு ஸ்வீட் டிஷ் ஒன்று இருந்தால் தான் அந்த இஃப்தாரே கம்ப்ளீட் ஆகின மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி இஃப்தார் டைமுக்கான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டம்ப்ளிங் வந்து அவுட் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் அதே டைமில் இன்சைட் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கான வீடியோ வந்து. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இன்றைக்கான ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஈஸ்ட் மிக்ஸை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்ட பின்னாடி தான் நம்ம இதுக்கு மற்ற இன்க்ரீடியன்ஸையும் சேர்க்க போகிறோம். ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமில் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு மாவு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு நல்ல பால் டேஸ்ட் கிடைக்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாவுக்கு நம்ம மொத்தமாகவே த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து தான் பிசைய போகிறோம். ஸோ அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை மட்டும் இந்த டைமில் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலாவையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் ஸ்டிக்காக மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாவை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நெக்ஸ்டான ஸ்டெப்பை பார்த்துடலாம். இந்த டம்ப்ளிங் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட்டு பிளெயினாக கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நல்ல டோனட் மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் நட்ஸ், சாக்லேட் ஏதாவது கூட ஃபில்லிங்காக கூட சேர்த்துக்கொள்ளலாம். பட் இன்றைக்கான டம்ப்ளிங்க்கு நான் சேர்க்க போகிறது வந்து இந்த சீஸ் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் சீஸ் சேர்க்க போகிறீங்கன்னா சீஸை வந்து கொஞ்சம் சோல்ட்டி டேஸ்ட்டில் இருக்க மாதிரி சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கோண ஷேப் இருக்கக்கூடிய சீஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதை ஒரு த்ரீ போர்ஷனுக்கு மாதிரி கட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக இந்த டம்ப்ளிங்கில் சேர்த்தோன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த சீஸ் எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா டபுள் சைஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம செய்ய போகிற டம்ப்ளிங்க்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து செப்பரேட் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி நீங்கள் பவுல்ஸை வந்து செப்பரேட் பண்ணும்போது அதோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஏன்னா நம்ம அதை ஃப்ரை பண்ணும்போதும் அதோட சைஸ் வந்து இன்னுமே பெருசாகும். ஸோ அதனால கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கே க்யூட்டாகவும் இருக்கும். நான் வந்து சீஸ் வந்து ஃபில்லிங்காக யூஸ் பண்ணுறதுனால இந்த பவுலை வந்து லைட்டாக கொஞ்சம் தட்டிட்டு அதுக்கு வந்து நான் சீஸை வந்து மிடில் வச்சு சீல் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் ஃபில்லிங் யூஸ் பண்ணலைன்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து அதை பிளெயினாக விட்டுட்டு நீங்கள் மற்ற ஸ்டெப்ஸை பார்த்துடலாம்.
ஸோ இந்த மாதிரி எல்லா பவுல்ஸையுமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு நல்லா சீல் பண்ணி ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த டோ வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் மற்ற ஸ்டெப்பை கூட கண்டினியூ பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் வந்து பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதே டைமில் சைடில் பார்த்தீங்கன்னா நான் சேமியா எடுத்திருக்கேன். சேமியா வந்து கடையில் உங்களுக்கு ரெண்டு கலரில் கிடைக்கும். ஒன்று இந்த மாதிரி லைட் கலரில் கிடைக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் டார்க் கலரில் கிடைக்கும். நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணுறதுனால இந்த மாதிரி லைட் கலரில் சூஸ் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ செஞ்சு வச்சுருந்த இந்த டம்ப்ளிங் ஒவ்வொன்றா நம்ம பாலில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேமியாவில் கோட் பண்ணி எடுத்துடணும். இந்த ப்ரோசஸ் செய்யும் போதே நீங்கள் ஆயிலையும் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த ஆயில் ஹீட் ஆகின உடனே நம்ம இந்த டம்ப்ளிங்கை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். முக்கியமாக ஃப்ளேமை வந்து மீடியமாக பார்க்க கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த டம்ப்ளிங் வந்து நீங்கள் ஆயிலில் போட்ட உடனே டக்குன்னு கலரும் மாறிடும். அதே மாதிரி அதோட ஃப்ரையிங் டைமும் வந்து குயிக்காகவே முடிஞ்சிடும். ஸோ அதனால் கிட்டே இருந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஆயில் வந்து அப்படியே சைலண்ட் ஆகிருச்சுன்னா உங்கள் டம்ப்ளிங் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ உடனே வந்து நீங்கள் அதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி டம்ப்ளிங்ஸ் வந்து ஃப்ரை பண்ணும்போது பேனில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம அந்த பேன் ஃபுல்லாகவே ஆக்குபைட் ஆக மாதிரி இந்த டம்ப்ளிங்ஸ் போட்டோன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னே இந்த டம்ப்ளிங்ஸ் வந்து கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும். ஃப்ரை பண்ணி எடுத்த டம்ப்ளிங்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சர்வ் பண்ணாமல் இதுக்கு நம்ம சுகர் சிரப் அப்படி இல்லாட்டி கண்டென்ஸ் மில்க் இது ஏதாவது ரெண்டில் ஒன்று சரி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாமல் ரெண்டையுமே யூஸ் பண்ணிங்கனாலும் கூட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சுகர் சிரப், கண்டென்ஸ் மில்க் இது ரெண்டும் சேர்க்கும் போது நீங்கள் இந்த மாதிரி டாப்பிங்காக கூட சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி செப்பரேட்டாக ஒரு கப்பில் நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னாலும் அது கூட டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா கிறிஸ்பியான உள்ளே வந்து நல்லா ஸ்பஞ்சியான இந்த டோனட்ஸ் ரெசிபியை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். See you soon with another vlog. Thank you.